வணக்கம். மாரியம்மன் பற்றியும் நம்ம செட்டி வீதி Arulmigu Mariamman Kovil பற்றியும் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட அவங்க அதை பற்றி பேசுறதுக்கு திருமதி கவிதா இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம். கவிதா, நீங்கள் எவ்வளோ நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆச்சு. நான் கோவிலுக்கு வந்துட்டு தொடர்ந்து போயிருக்கேன், நிறைய அனுபவம் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி போனதில்லை. ஆனால் எங்கள் மாமியார் வந்துட்டு அந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க, ரங்கநாயகி அவங்க, ரவீந்திரன் ரங்கநாயகி. அவங்க வந்துட்டு எனக்கு கல்யாணம் வந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே வருஷ வருஷம் தொடர்ந்து அங்கே போயிடுவாங்க. இதுவே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். ஏன்னா இப்போ நம்ம ஒரு கோயில் குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறது வருஷ வருஷன்றது வேற. ஆனால் நம்ம பிறந்து வளர்ந்து இருந்த ஊரில் இருக்கிற சாமிக்காக வருஷ வருஷம் ஒரு 3 நாள் நம்ம அங்கே போய் தங்கி இருந்து அந்த சாமியோட தரிசனத்தை பார்த்துட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாமி எவ்வளோ மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்கன்றதை நம்ம முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அப்படி அவங்க போயிட்டு வரும்போதெல்லாம் கிட்டத்தட்ட போயிட்டு வர்றதுக்கு முன்னாடியும் முன்னாடி நடந்தது அதை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அந்த பூஜைகள் நடந்தது, என்னென்ன வழிபாடு நடந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆர்வமாக அந்த அம்மா எல்லாத்தையுமே யாரையுமே இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம் நாங்கள் போகலைன்னு சொல்றதுக்கு யாரையுமே விடாம வருஷம் வருஷம் வர வச்சுட்டே இருக்காங்க அவங்க சன்னிதானத்துக்கு. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சாமி அவங்க. நான் வந்துட்டு முன்னாடிலாம் இன்னும் தான் நோம்பி சட்டும்போது சொல்லுவாங்க. அதில் ஒரு 2 வருஷம் போயிருக்கேன். நான் போயிருந்தாலும் ஸ்டே பண்ணி இருந்ததுலாங்க. அவங்களோட போவேன். அந்த அன்னைக்கு பூஜை முடிச்சதும் நாங்கள் கிளம்பி வந்துடுவோம். அந்த மாதிரி தான் இருந்தோம். அப்படி என்னை வற்புறுத்தி கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு 2-3 வருஷமாக வந்துட்டு கோவில் ஏதாவது மீட்டிங் ஏதாவது சொல்கிறாங்க, கோவில் பூஜை அப்படின்னா தானாக போகணுன்ற ஒரு ஆர்வம் எனக்குள்ளே வந்திருக்கு. அதையே நான் அந்த அம்மாவோட சக்தியாக தான் நான் நினைக்கிறேன். கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அந்த கோவில் பிரகாரத்துக்குள்ள வந்து கும்பிடும்போதே நான் ஒரு பரிபூர்ணமான நம்ம கும்பிட்டு நம்மளுக்கு முழுசாக ஏதோ ஒரு கிடைச்ச மாதிரியான ஒரு இதை வந்துட்டு நான் உணர்ந்திருக்கேன் கோவிலில். பெரும்பாலும் கோவிலில் பார்க்கும்போது நம்ம சாமிக்கிட்ட என்றைக்குமே நன்றி சொல்ல மாட்டோம். எப்பவுமே போனோம்னா நம்மள ஏதாவது ஒரு குறைகளை சொல்கிறதும், இந்த கஷ்டம் எனக்கு இருக்குது இதை தீர்த்து வைங்கன்ற மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி நான் கேட்டுட்டு இப்போ கடைசியாக போன 2-3 தடவையுமே என்னோட மனபாரத்தெல்லாம் சொல்லும்போது அதே இடத்துல அந்த இடத்துல எனக்கு அதுக்கு ரிலீஃப் கிடைச்சிச்சா, தீர்வு கிடைச்சிருச்சா, அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா அதெல்லாம் கிடையாது. ஆனால் சொல்லி முடிச்சதுமே எனக்குள்ள அந்த மாதிரி ஒரு இதை நான் உணர்ந்திருக்கேன் அந்த கோவிலுக்கு. இப்போ இந்த கும்பாபிஷேகம் விழாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா இங்கே நடக்கிறது எல்லாமே ஒரு புதுசாக தான் இருக்குது எல்லாத்துக்குமே. நார்மலாக எல்லா கோவிலுமே கும்பாபிஷேகம் நடக்கும்.
அதை பற்றி சொல்லுவாங்க, வரி போடுவாங்க, இந்த மாதிரிலாம் நடந்து போயிட்டுருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இது புது அனுபவமாக இருக்குது. நம்ம கோவிலை பற்றி தினம் தினம் ஏதாவது ஒரு புது விஷயம் தெரிஞ்சிட்ருக்கு. நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இனி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் கோவிலை பற்றி. ஒரு ஒருத்தராக இப்போ பழசெல்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இன்னும் அதிகமாகுது. இது எல்லாமே எனக்கு தோன்றது வந்துட்டு ஏதோ ஒரு சக்தி மூலியமாக தான் அப்படி வந்துட்டுருக்கு இல்லைங்களா? அதாவது முன்னாடி ஜென்ரேஷனில் இருந்ததை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு வரணுன்ற முயற்சியும் கூடவே அந்த அம்மனோட சக்தியாக தான் நான் நம்புகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய நம்பிக்கை அதிகமாயிருக்கு. எல்லாரும் போறாங்க, நம்மளும் போகலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த மகிமையை அவங்க உணர்ந்திருக்காங்க. உணர்ந்து தன்னை போல தன்னை அறியாம இந்த கோயில் இதுக்கு இவங்க மாமியாரெல்லாம் வச்சிருக்கிற நம்பிக்கை, இவங்க மாமியார்லாம் அங்கே அப்பவே சின்ன குழந்தையிலேருந்து வளர்ந்தவங்க, அவங்களுடைய நம்பிக்கைக்கு ஈக்குவலா இவங்களுக்கும் நம்பிக்கை வந்திருக்குன்னு அதை அவங்க உணர்ந்திருக்காங்க. நீங்களும் கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கும் அந்த மகிமை உணர முடியும். நன்றி, வணக்கம்.